ஆடி அமாவாசையையொட்டி திருச்சி ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் காவிரி படித்துறையில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வருகின்றனர். இதுகுறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் இளவரசன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். இளவரசன், முழு விவரங்கள்.
கண்டிப்பா அம்ரோஸ், தற்பொழுது வந்து ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் நாம் இருக்கிறோம். இந்த பகுதியை இந்த பகுதியை பொறுத்தவரை ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் வந்து ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து தர்ப்பணம் செய்து வருகின்றனர். அந்த காட்சி நமது ஒளிப்பதிவாளர் கணேஷ்குமார் தற்பொழுது காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதாவது வருடத்தில் வந்து பன்னெண்டு மாதங்களில் அமாவாசை வந்தாலும் ஆடி ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி மகாலய அமாவாசை என மூன்று அமாவாசைகள் மிகவும் முக்கியம் வந்தது. அந்த வகையில் வந்து ஸ்ரீரங்கம் என்பது வந்து பூலோக வைகுண்டமாக கருதப்படும் நிலையில் இது ஒரு கொள்ளிடம் மற்றும் காவிரி ஆற்றின் நடுவே ஒரு தனி தீபகற்பமாக இருக்கும் இந்த பூலோக வைகுண்டத்தில் தங்களுடைய முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுத்தால் தங்களுக்கு குடும்பத்திற்கு வந்து நல்லது நடக்கும் என்பது நம்பிக்கை என்பதால் இந்த பகுதியில் வந்திருக்காங்க. காவிரி மற்றும் கொள்ளிடையில் கொள்ளிடத்தில் பார்த்தோம்னா திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை வந்து இரு ஆறுகளிலும் தண்ணீர் வந்து கரை புரண்டு ஓடுகிறது. கர்நாடகாவிலிருந்து திறக்கப்பட்ட உபரி நீர் வந்து தற்பொழுது இங்கு கரை புரண்டு ஓடுவதால் தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் காவிரி ஆற்றில் இறங்கி பொதுமக்கள் குளிக்கும் போது அவர்கள் வந்து ஆற்றில் அடித்துச் செல்லப்படலாம் என்பதால் காவல்துறையினர் வந்து பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதே போல தீயணைப்பு துறையினரும் வந்து இங்க பாதுகாப்பு ஏற்பாட்டில் இருக்காங்க. தொடர்ந்து வந்து இங்க புரோகிதம் செய்வதற்கு நிறைய பேர் இருக்கும் நிலை நிலையில வந்து இங்க ஒரு புரோகிதர் நம்மிடம் இருக்காரு. அவருக்கு அப்போ ஐயா, அந்த ஆடி அமாவாசையோட சிறப்பு என்ன, இங்க எப்படி உங்களுக்கு சௌகரியமா இருக்கா என்ன, அதை பத்தி சொல்லுங்க.
சார், இங்க வந்து புரோகிதர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்க புரோகிதர்களுக்கு உரிய மரியாதை வந்து போலீஸ் தர மாட்டேங்கிறாங்க. ரொம்ப அடாவடியா நடந்துக்கிறாங்க. ரொம்ப புனிதமான பொருட்கள் வச்சு மங்களமான பொருட்கள் வச்சு தான் நாங்க வந்து பூஜை பண்றதுக்கு நாங்க வந்திருக்கோம். பொதுமக்களோட நலன் கருதி தான் நாங்க வந்து அவங்க கொடுக்குற தட்சணையை வாங்கிட்டு செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா இங்க பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து பாதுகாப்பு ஏற்பாடுலாம் சரியா பண்ணாம எங்க புரோகிதர் மேல வந்து அடாவடித்தனமா பண்ணிட்டு பொருட்கள் பூரா காலால எட்டி உதைக்கிறாங்க. இது வந்து நீத்தார் கடன் சொல்லக்கூடியது. ஆடி அமாவாசை, புரட்டாசி மாசம் மாலையபட்சம், தை அமாவாசை, இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா பித்ரு கடன் சொல்லக்கூடியது. இது முக்கியமானது ஒண்ணு. வருஷத்துக்கு ஒரு நாள் தான் பல மாவட்டங்கள்ல இருந்து புரோகிதர்லாம் வருவாங்க. அவங்க பொதுமக்கள்லாம் வந்து எல்லாருமே எல்லா மாவட்டங்கள்லாம் வரக்கூடியவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா புரோகிதர் மேலேயே வந்து தாக்குதலை தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. தொடர்ந்து காலால எட்டி உதைக்கிறது, மங்கள பொருட்கள் மஞ்சள் தூள்ல இருந்து எள்ளுல இருந்து எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா இப்ப மக்களோட மனசு புண்படும்படி போலீசார் நடந்துக்கிறாங்க. இது தொடர்ந்துட்டு இருக்கு. இங்க அம்மா மண்டபத்துல தொடர்ந்து நடக்குது.
நன்றி ஐயா. இப்ப தொடர்ந்து வந்து நம்ம ஒளிப்பதிவாளர் வந்து இந்த பகுதியில் காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதாவது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் நிகழ்வு என்பது இங்க ஸ்ரீரங்கத்தில் நடைபெறுவது மிகவும் பிரசித்தி பெற்றது என்பது. அதே டைம்ல இந்த ஆடி அமாவாசை என்பது வந்து வருட ஆடி அமாவாசை தினத்தில் தான் பித்ருலோகத்திலிருந்து முன் தமது முன்னோர்கள் வந்து இங்க வரு இங்க புறப்பட்டு வருவதாக அர்த்தம். அதற்கு பிறகு புரட்டாசி அமாவாசை காலத்தில் வந்து மறைந்த முன்னோர்கள், நம்மளுடைய நண்பர்கள் வந்து நம்மோடு இங்க புரட்டாசி மாதத்தில் இருப்பார்கள். அதற்கு பிறகு தை அமாவாசை தினத்தன்று பூலோகத்திலிருந்து மீண்டும் அவர்கள் வந்து பித்ருலோகத்துக்கு செல்வதாக நமது இந்து தர்மம் சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் வந்து இந்துக்கள் வந்து தங்களுடைய முன்னோ முன்னோர்கள் முன்னோர்கள் மட்டுமல்லாமல் தங்களுடைய நண்பர்கள், நமக்கு பிடித்தமானவர்கள் என பல்வேறு பகுதியில் இருக்கிறவங்களும் அவங்களுக்கு தேவையான இந்த பித்ருலோகத்தில் இருக்கும் ஆடி அமாவாசை முன்னிட்டு அவங்க பண்ணலாம். அந்த வகையில தான் இந்த ஸ்ரீரங்கம் அம்மா மண்ட ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் தற்பொழுது தர்ப்பணம் கொடுப்பதற்காக அந்த நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. நம்ம ஒளிப்பதிவு மீண்டும் இந்த பகுதியை காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கோம். நிறைய பேர் வந்து பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து, அதாவது திருச்சி மாவட்டத்தில் மட்டுமல்லாமல் பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து இங்க வந்திருக்காங்க. அவங்க வந்து இங்க தர்ப்பணம் கொடுப்பதற்காக புரோகிதர்களிடம் எள் மற்றும் தண்ணி மற்றும் தேங்காய், வாழைப்பழம் ஆகியவற்றை ஆகியவற்றை வைத்து தற்பொழுது தர்ப்பணம் கொடுக்கும் நிகழ்ச்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்று மாலை வரை இந்த தர்ப்பணம் நடைபெறும். அதாவது அமாவாசை தினம் வந்து நேற்றே ஆரம்பித்தாலும் இன்று சூரிய உதயத்துக்கு பிறகு வரும் நாட்கள் தான் அமாவாசையாக கருதப்படும். அந்த வகையில் வந்து ஆடி அமாவாசை தற்பொழுது இங்க ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இது மட்டுமில்லாமல் திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை காவிரி கரையோரங்களில் மாவட்ட நிர்வாகம் அனுமதிக்கப்பட்டுள்ள இடத்தில் மட்டும்தான் தர்ப்பணம் கொடுக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் காவிரி மற்றும் கொள்ளிடம் ஆற்றில் தண்ணீர் கரைபுரண்டு ஓடுவதால் தாழ்வான பகுதியில் வழிபாடு செய்வதற்கு சென்று அவர்கள் நீரில் வந்து ஏதாவது அசம்பாவிதம் ஏற்படும் என்பதற்காக மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ள நிலையில வந்து இந்த பகுதியை பார்த்தோம்னா நம்ம புரோகிதர் ஒருத்தர் இருக்காங்க. ஐயா
பாரோரகம் சாலிகிராம பாரோரகம் சுபாங்கம் சுபம்.
ஐயா
தீர்த்தத்தை அப்படியே சாப்பிடுங்க, தீர்த்தத்தை சாப்பிடுங்க.
ஐயா, இந்த ஆடி அமாவாசை எப்படி இருக்கு, என்ன இங்க பண்றதுனால?
ஆடி அமாவாசை ஆடு பெருக்கு என்று சொல்லக்கூடிய காவேரி நதியில் இருகரமும் புரண்டு ஓடக்கூடிய அந்த சூழ்நிலையில் இன்று நம்முடைய மக்கள் அனைவரும் ஆர்வமாக பிதர்கள் மட்டுமல்லாமல் விவசாய சம்பந்தப்பட்ட அனைத்தும் நன்றாக இருப்பதற்காக இந்த திலத்தர்ப்பணங்கள் இந்த காவேரி படித்துறையில் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஐயா, இப்ப ராமேஸ்வரத்துல, காசியில, ஸ்ரீரங்கத்துல பண்றோம். இந்த ஸ்ரீரங்கத்துல பண்றதுனால என்ன பலன் கிடைக்கும்?
இந்த பூலோக வைகுண்டம் என்று சொல்வார்கள் பாஸ்கர சேத்திரம். எல்லா சேத்திரமும் பாஸ்கர சேத்திரம் என்று சொல்லப்படாது, பூலோக வைகுண்டம். அதாவது காவேரியும் கொள்ளடமும் மாலையாக பெருமாளுக்கு இருக்கின்ற காரணத்தினாலே இந்த இடத்தில் பூலோக வைகுண்டம். பெருமாளே நித்தியபடி இந்த இடத்துல இருந்து ஸ்தானம் செய்து நம்மளுடைய காரியங்கள்லாம் நிறைவேற்றி கொடுக்கிறதாக சம்பிரதாயம். அதனால இந்த இடத்தினுடைய மகிமை பூலோக வைகுண்டம். அதனால் இந்த இடத்தில் செய்தால் சிறப்பாக அமைகிறது.
ஐயா, கடைசியா ஒரு கேள்வி. இப்ப இதே மாதிரி இடத்துக்கு வந்து வர முடியாதவங்க வீட்டிலேயே வந்து செய்யலாமா? இப்ப வெளிநாட்டுல இருக்கவங்களும் அவங்க எங்கேயும் போக முடியாது, அதனால அவங்க வீட்டுல இருந்து எப்படி செய்யலாம் அந்த ஆடி அமாவாசையை?
அதாவது நம்முடைய இந்துத்துவனுடைய சம்பிரதாயமே கேட்டால் பலன், பார்த்தால் பலன், தொட்டால் பலன், இது மூன்று வகையில சொல்லப்படுறது. அதாவது நாம் சொல்லக்கூடிய மந்திரத்தில் பார்த்துக்கிட்டு இருந்தாவே பலன், அதாவது அது தொட்டு செஞ்சால் பலன், எதுவுமே பார்க்க முடியல காதால கேட்டால பலன். அப்ப பெரியவங்களாம் அந்த தர்ப்பணம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது யார் ஒருத்தர் வந்து கேட்டுக்கொண்டு இருக்கிறாரோ அவர்களுக்கும் இந்த பலாபலன் கிடைக்கிறது, தொட்டு செய்யக்கூடியவருக்கும் பலாபலன் கிடைக்கிறது, இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஆன்மீக பெருமக்களுக்கும் கிடைக்கிறது. அதனால இப்ப வர முடியாதவா, சூழ்நிலைகள் சரியில்லை, வியாதியா இருக்கிறவா, நடமாட முடியாதவர், இவர்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னா அவர்கள் அந்த இடத்துல இருந்து கொண்டு அவங்க பெரியவங்களை பிரார்த்தனை பண்ணிட்டு பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையை வாங்கி கொடுத்து அவங்க விரதமாக இருந்து செய்தாலே இங்கு எந்த ஆன்மீக பெருமகள் எல்லாம் செய்கிறாலோ அந்த பலாபலன் அவளுக்கும் கிடைக்கும் என்பது சம்பிரதாயம்.
மிக்க நன்றிங்கய்யா. தற்பொழுது வந்து இந்த ஆடி அமாவாசையை பற்றி அதற்கான என்னென்ன வழிபாடு செய்ய வேண்டும் என அவர்கள் கூறியுள்ள நிலையில் நம்ம ஒளிப்பதிவாளர் இந்த பகுதியை மீண்டும் காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஏராளமான பொதுமக்கள், அதாவது தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இங்கு வந்து ஆடி அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும் நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இவர்கள் கூறியது போல வந்து தர்ப்பணம் கொடுக்கும் நிகழ்வு என்பது ஆடி நம்மளுடைய தாய் தந்தை இறந்தவர்கள் நம்மளுடைய முன்னோர்களுக்கு மட்டுமல்லாமல் தங்களுடைய நண்பர்கள், தங்களுக்கு பிடித்தமானவர்கள் இறந்துவிட்டால் அவர்களுக்கும் வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் வந்து இங்கு வர முடியாதவர்கள் வீட்டிலேயே எள் தண்ணியை வைத்து பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுத்து தங்களுடைய விரதத்தை மேற்கொள்ளலாம், அந்த பலன் கிடைக்கும் என கூறப்பட்டு வரும் நிலையில் இன்று மாலை வரை இந்த ஆடி அமாவாசை இங்கே கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் திருச்சி மாவட்டத்தில் ஸ்ரீரங்கத்தில் வந்து காவல்துறையினர் ஒரு புறம் வந்து பல்வேறு புரோகிதர் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் குற்றம் சாட்டினர். அதே சமயத்தில் பாதுகாப்பு பணியில் ஏராளமாக ஈடுபட்டு வரும் நிலையில வந்து காவிரி மற்றும் கொள்ளிட கரையோரங்களில் நீர்வரத்து அதிகரித்து வருவதால் வந்து ஆடி அமாவாசையும் தற்பொழுது வெகு உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
களத்தில் இருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி இளவரசன்.